பாலகனை கரம் நீட்டி நிற்கும் எங்கள் அன்னையும் மாமரியே.
தந்தை, மகன், தூயாவின் பெயராலே.
ஆமென்.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே. ஆண்டவருடைய பெயராலே நமக்கு உதவி உண்டு. திருவழிபாட்டு நூலிலிருந்து வாசகம். விண்ணகத்திலிருந்து ஒரு குரலை கேட்டேன். இது முதல் ஆண்டவரோடு இணைந்த நிலையில் இறப்போர் பேறு பெற்றோர் என எழுது என்று அது உரைத்தது. அதற்கு தூய ஆவியார், ஆம், அவர்கள் தங்கள் உழைப்பிலிருந்து ஓய்வு பெறுவார்கள், ஏனெனில் அவர்களின் செயல்கள் அவர்களை பின்தொடரும் என்று கூறினார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
பல்லவி பாடல் உங்கள் பல்லவி. பேரன்பு ஆண்டவரிடமே உள்ளது. ஆண்டவரே, ஆழ்ந்த துயரத்தில் இருக்கும் நான் உம்மை நோக்கி மன்றாடுகின்றேன். ஆண்டவரே, என் மன்றாட்டுக்கு செவி சாய்த்தருளும். என் விண்ணப்ப குரலை உம்முடைய செவிகள் கவனத்தோடு கேட்கட்டும். பல்லவி. ஆண்டவரே, நீர் என் குற்றங்களை மன்னித்து இருந்தால் யார்தான் நிலைத்து நிற்க முடியும்? நீரும் மன்னிப்பு அளிப்பவர், மனிதரும் உமக்கு அஞ்சி நடப்பர். பல்லவி. ஆண்டவருக்காக ஆவலோடு நான் காத்திருக்கின்றேன். என் நெஞ்சம் காத்திருக்கின்றது. அவரது சொற்களுக்காக ஆவலோடு காத்திருக்கின்றேன். பல்லவி. விடியலுக்காய் காத்திருக்கும் காவலரை விட, ஆம், விடியலுக்காய் காத்திருக்கும் காவலரை விட என் நெஞ்சம் என் தலைவருக்காய் ஆவலோடு காத்திருக்கின்றது. இஸ்ராயேலே, ஆண்டவரை நம்பியிரு, பேரன்பு ஆண்டவரிடமே உள்ளது. பல்லவி.
அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இக்கல்லறையில் அடக்கம் செய்யப்பட்டு இன்று நாம் நினைவு கூறக்கூடிய நம் அருள் சகோதரர் ஜேம்ஸ் என்பவருக்காக இறைவனை தாழ்பணிந்து வேண்டுவோம். இறைவா, இறந்த எங்கள் பெற்றோர், சகோதர சகோதரிகள், மக்களுடைய ஆன்மாக்கள் உமது இரக்கத்தால் தங்கள் குற்றங்களுக்கான தண்டனையிலிருந்து விடுதலை அடைந்து விரைவில் உமது ஆறுதலை பெற வேண்டும் என்று ஆண்டவரை மன்றாடுகின்றோம். இறைவா, இறந்து போன எங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களுடைய ஆன்மாக்களுக்கு இரக்கம் காண்பித்து அவர்கள் உமது அரவணைப்பில் வந்து சேர வேண்டும் என்று ஆண்டவரை மன்றாடுகின்றோம். இறைவா, இக்கல்லறையில் அடக்கம் செய்யப்பட்டு இன்று நாங்கள் நினைவு கூறக்கூடிய எம் சகோதரர், எம் அருள்பணியாளர் ஜேம்ஸ் தொம்பர் அவர்களுக்கு முடிவில்லா வாழ்வை தந்து வழிநடத்த வேண்டும் என்று ஆண்டவரை மன்றாடுகின்றோம். இறைவா, யாரும் நினையாத ஆன்மாக்கள் மீது கருணைகள் காட்டி அவர்களது அன்பு முகத்தை காண செய்து வேண்டும் என்று ஆண்டவரை மன்றாடுகின்றோம். இறைவா, எனது குருக்கள் கன்னியின் விசுவாச நிலையில் உமது இரக்கத்தை என்று உமது ஆறுதலையும் அமைதியையும் தர வேண்டும் என்று ஆண்டவரை மன்றாடுகின்றோம். விண்ணகத்தில் எங்கள் தந்தையே,
மன்றாடுவோமாக. இறைவா, இரக்கம் காட்டுவதும் மன்னிப்பளிப்பதும் உமது இயல்பு. ஆகையால் உமது திருவடிகளுக்கு வந்துள்ள எம் சகோதரர் அருள் பணியாளர் ஜேம்ஸ் தொம்பரின் ஆன்மா மீது இரக்கம் கொண்டு அவருடைய உற்றார் உறவினர், நண்பர்கள், இறைமக்கள் நாங்கள் செலுத்துகின்ற ஜெபங்களை ஏற்று அவரது குற்றங்களையும் அவருக்குரிய தண்டனையையும் மன்னித்து அமைதியையும் முடிவில்லா வாழ்வையும் தந்திடுமாறு எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆண்டவரே, நித்திய இளைப்பாற்றியை இவருக்கு அளித்தருளும்.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே.
நம்ம இடையில கொஞ்சம் தொடர்பு இல்லாம ஆயிடுச்சு, கொஞ்சம் பிஸி ஆயிடுச்சு. தொடர்ச்சியா 23 ஆவது ஆயிடுச்சு. 24 மேல
ஏழு பங்கு.
நீங்கள் ஏதாவது டிவி
ம்.
சரியா? நான் ஓகே. பண்ணணும்.
தந்தை, மகன், தூய ஆவியார் பெயராலே.
சரியா? நான் ஓகே. பண்ணணும்.